Hallelujah, praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். இந்த காலை வேளையிலும் உங்க ஒவ்வொருத்தரையும் சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. இன்றைக்கு நீங்க போய்கொண்டிருக்கிற பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் சூழ்நிலைகளை பார்த்து நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? இல்லை व्यசனப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? ஒரு வார்த்தை அழகா இப்படி சொல்லுகிறது, தாவீதுக்கு கோலியாத்தோட பலத்தை எப்படி இருக்கும், கோலியாத்தோட பலன் எப்படி இருக்கும், அவன் இவ்வளோ பெரியவன் அப்படியெல்லாம் சொல்லிட்டு அவன் யோசிக்கிறதை காட்டிலும் அவன் ஒன்றே ஒன்று அவன் யோசிச்சான். எதை தெரியுமா? என்னோடு இருக்கிறவர் பெரியவர், அவர் சர்வ வல்லவர், ஒரு விசை சிங்கத்தையும் ஒரு விசை கரடியும் கொடுத்த தேவனை நான் ஆராதிக்கிறேன், அதனால எனக்கு கோலியாத்தோட பலனை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. என்னோட தேவன் பலம் உள்ளவர், நான் ஆராதிக்கிற தேவன் பலம் உள்ளவர் சொல்லிட்டு தாவீது அறிந்திருந்தபடியால் தான் அவனால கோலியாத்தை எளிதாய் சூப்பரா ஜெயிக்க முடிஞ்சிச்சு. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலையும் நம்ம கூட நமக்கு பிரச்சனை தான் பெருசா இருக்குது, நம்ம பார்க்குற அந்த போகிற பாதை தான் பெருசா இருக்குது, ஐயோ கடினமா இருக்கிறது, நம்ம அதையே பார்த்துட்டு அதையே ப்ரொஜெக்ட் பண்ணி பிசாசானவன் நமக்கு காண்பித்து கொண்டு இருக்கிறான். ஆனா நம் தேவனை தூக்கி முன்னாடி நம்ம வைக்கிறதே இல்லை. கர்த்தரை நம்ம பின்னாடி வச்சு நம்ம பிரச்சனையை முன்னாடி வைக்கிறதுனால தான் அநேக நேரத்துல அது பெருசா நமக்கு தெரிகிறது. ஆனா தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய பலன் உனக்கு உண்டு என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. பலமுள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ நீங்க பாத்தீங்கன்னா அந்த அக்னியை அவங்க பார்க்கவே இல்லை. அக்னியை பார்த்திருந்தா அவங்க சோர்ந்து போயிருப்பாங்க. ஏன்னா சாதாரணத்தை காட்டிலும் ஏழு மடங்கு ராஜா என்ன பண்ணாரா, அக்னியை சூடாக்கினாரா. அவங்க அதை பார்க்கவே இல்லை. அவங்க சொன்னாங்க, தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல இப்படியா சொல்லுகிறாங்க, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்பு வைக்க வல்லவர், அந்த எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார் என்று விசுவாசமாய் அவர்கள் அறிக்கையிட்டார்கள். ஏன்னா அவங்க அதை பார்க்கவே இல்லை, அவங்க எடுத்துட்டு வந்து அவங்க கண்ணுக்கு முன்பாக வைக்கவே இல்லை. தாவீது அழகா சொல்றார், கர்த்தரை நான் எப்பொழுது எனக்கு கண் முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியா நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். அதனால அதே போலதான் தானியேலுக்கும் பார்த்தீங்களா, ஐயோ சிங்கம் இருக்குதே, சிங்கம் என்னை கடிச்சிருமோ, சிங்கம் இத்தனை நாள் பட்டினியா வச்சிருப்பாங்களே, தூக்கி போட்டோன்னா அப்படியே பிடிச்சிக்குமோன்னு சொல்லிட்டு சிங்கத்தை அவர் பார்க்கவே இல்லை. ஆராதிக்கிற தேவனை பார்த்தார். வேதத்துல பார்த்த எல்லா ஹீரோஸும் யாரை பார்த்தாங்களா, அவர்களுடைய பிரச்சனைகள் அவர்கள் முன்பாக வைக்கல, மாறாக தேவனை முன்பாக வைத்தார்கள். ஹல்லேலூயா. நம் தேவன் பலம் உள்ளவர். இந்த உலகத்தில் இருக்கிறவர்களை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால எல்லா போகிற சூழ்நிலைகள் உங்க பாத கரடா கரடு முரடா இருக்குதா? ஐயோ இந்த பாதையில என்னால் நடக்க முடியலன்னு சொல்றீங்களா? நடக்க முடியல டாடின்னு அவரை பார்த்து கதறீங்களா? அவர் சொல்றாரு, என்னுடைய பலத்தினால நீங்க நடப்பீங்க, என்னுடைய சத்துவத்தினால இதை நீங்க மேற்கொள்வீங்க. ஹல்லேலூயா. இதை நீங்க எளிதாய் ஜெயித்து கொள்வீர்கள் என்று கர்த்தர் உங்களை பார்த்து இந்த காலை வேளையில சொல்லுகிறார். அதனால கண்ணை தொடச்சிக்கோங்க, சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, மாறாக தேவனை நோக்கி பாருங்க. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் எல்லாம் பிரகாசம் அடைந்ததா, ஒன்றும் வெட்கப்படவே இல்லை. அவர் உங்களை வெட்கப்பட செய்யவே மாட்டார். நான் ஆண்டவரை பார்த்துட்டேனே, அதனால நான் போய் குழியில விழுந்துட்டேன்னு ஒருத்தர் கூட நம்ம சொல்லவே முடியாது. அவரை பார்த்தவர்கள் எல்லாம் ஜெயம் பெற்றவர்கள். அவரை பார்த்தவர்கள் எல்லாருக்கும் தோல்வியே கிடையாது. ஜெயத்தின் வாழ்க்கையை அவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கண்களை மூடி நம்ம ஜெபிக்க போகிறோம். விசுவாசமா, அப்பா நான் சூழ்நிலைகளை என் ஃப்ரெண்டாக வச்சுட்டப்பா, எனக்கு முன்பாக நான் வச்சுட்டேன், எனக்கு பாதை தெரியல, இருள்ல இருக்கிற, கலக்கமா இருக்கிற, அழுகையில இருக்கிற, தவிப்புல இருக்கிற, ஆனா இப்பொழுது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நான் உங்களை முன்பாக வைக்கிறப்பா. எப்படி தான் தாவீதுக்கு ஒரு கோலியாத்தை அவர் பார்க்காம தேவனை நோக்கி, தேவன் எனக்கு பலம் என்று சொல்லி, அவர் என் கேடகம் என்று சொல்லி அவர் தேவனை முன்பாக வைத்து ஜெயத்தை பெற்றாரோ, அதே போல நாங்களும் முன்பாக உம்மை வைக்க போறோம். நாங்க ஓட போகிறோம் உம்மை வைத்து. ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஏசப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளையிலப்பா ஜெபித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருத்தர் மேலேயும் உம்முடைய கரம் இறங்குவதாகப்பா. ஆண்டவரே, நீர் கோரேசன் கையை பிடித்து நீங்க சொன்னீங்க, நான் உனக்கு முன்பே போய் எல்லா கோணலான வழிகளும் நான் செம்மையாக்கி தருவேன் என்று சொன்ன தேவன் இந்த காலை வேளையில அப்பா சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்ட தேவன் அப்பா, நாங்கள் ஆராதிக்கிற தேவன், எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து, ஒன்று இல்லாமல் ஒன்றை உருவாக்குகிற கர்த்தர் என்று நாங்கள் அறிக்கை இடுகிறப்பா. அவராலே நாங்கள் ஒரு மதிலை தாண்டுவோம் அப்பா. ஹல்லேலூயா. நீர் எங்களோடு கூட இருந்தால் அப்பா நாங்கள் மதிலை தாண்ட முடியும். எங்களுக்கு பலத்தை நீங்க கொடுத்திருக்கிறீங்கப்பா. இந்த நேரத்துல நீங்க எங்களுக்கு கூட இருந்து எங்களை பலப்படுத்தி சத்துவத்தை கொடுத்து அப்பா சாத்தியமில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் எளிதாய் நாங்க சாதிக்க எங்களுக்கு பலத்தை தாங்க, சாட்சியாய் நிறுத்துங்க, ஆசீர்வதிங்க. ஜெபித்த ஒவ்வொருத்தரோடையும் உம்முடைய கரம் இருப்பதாக பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை தோல்வியில ஜெயித்து வைத்திருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்கள் ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸில் நீங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸில் டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து.
நீங்கள் ஆசீர்வாதம் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்கே போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்கே போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்கள் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Praise be to God.